நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இசக்கியும் பாக்கியவங்களும் அவங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு, அண்ணே நான் போயிட்டு வரேனே, நீ உடஞ்சி போய் அழுதுறாதனே, நீ தானே நீ வீட்டை பார்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்ல, ஆமாத்தா நீ கிளம்பு, உனக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்குல்ல, போயிட்டு வா, அதெல்லாம் நான் அழுக மாட்டேன், சாமி ஆகிட்டாத்தா, அவ என் குலசாமி, நான் எதுக்கு அழுக போகிறேன், அவ நீ பார்த்துக்குருவா அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துப்பாண்டி வந்துட்டு சரி பரணி நான் போயிட்டு வரேன், எதனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு வீட்டுக்கு தான் போகிறாங்க. அதே சமயத்தில் அவங்க வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்துட்டு டே இன்னுமாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம சிவபாலன் வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு தோசையை மாதிரி ஒரு வரட்டியை வந்துட்டு போட, என்னடா இது என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்க, ஒத்த ஓட்டு உனக்கெல்லாம் வந்துட்டு தோசை சுட தெரியுதா அப்படின்ற மாதிரி திட்டுற, என்ன மிஸ்டர் முட்டை ஓடு கொடுக்குறத தின்னுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க, உனக்கெல்லாம் இந்த அமீர்பா மாதிரி இருக்கிற தோசை கொடுக்கறதே பெருசு, இந்த தின்னா தின்னு, இல்லாட்டினா நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சை இவனு எனக்கு வந்து பிறந்திருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி திட்டிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு பாக்கியம் இசைக்கு முத்துப்பாண்டியெல்லாம் வர்றாங்க. என்னலே உன் அம்மையை 2 நாள் கூட வச்சிருக்க முடியலையா, துரத்து விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் சொன்னலடா இவனை வந்துட்டு இன்னும் வத்த போட்டிருக்கணும்னு, இங்கே வந்ததே தப்பு, இப்போ நான் வீட்டுக்கு போனால் கூட அடுத்து என்னை விடவே மாட்டாங்க பார்த்துக்கோ, அப்புறம் வருஷமுள்ள வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஐயே ஏதோ தெரியாமல் சொல்லிட்டு உள்ளே போங்க உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவர் கிடக்கார கேன பையன் நீ வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகும்போது இசைக்கிட்ட, ஏய் கையில் என்னது அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி கேட்க, ஆ சோறு இங்கே வந்து சமைக்க முடியாதுல்ல, அதான் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாவோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுலேருந்து கொஞ்சம் தடுத்து இங்கே வையி, இங்கே பார்த்தியா இது என்னது தோசையா, ஒத்த ஓட்டு எனக்கு போட்டிருக்கு, வரட்டி மாதிரி இருக்கு பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ சிவபாலன் தோசைலாம் சுடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு கேட்க, ஆமாம் என்னத்தை சுடுறான், அந்த சோத்தை எடுத்து இங்கே போடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ மாட்டேன் இது என் முத்துப்பாண்டி மாமாவுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இசைக்கு சொல்கிறாங்க. அவன் என்ன ஆடா மாடா பண்ணியா இவ்வளோ திங்கிறதுக்கு, கொஞ்சம் தடுத்து போடு அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் அண்ணே பசியில் இருக்கவங்களுக்கு சோறு போடணும்னு சொல்லியிருக்காங்க அதான் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் அண்ணன் சொன்னா அம்மா சொன்னான்னு யார் சொன்னா என்ன போடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இசைக்கு எடுத்து சாப்பாடு வைக்கிறாங்க. அது என்ன குழம்பு, மொச்சக்கொட்டை குழம்பு அப்படின்ற மாதிரி இசைக்கு சொல்ல, அதை எடுத்து வை, என்னன்னு நிறுத்துற காய்கறியாக நல்லா வை அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு பல காமிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்த சைடு வந்துட்டு வெங்கடேஷ் அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அந்த பொட்டுக்கடலை வர்றான். ச்சே உங்களுக்கு நினைக்கும் போதே வருத்தமாக இருக்குது, கல்யாண வீடு இப்போ இலவு வீடு மாதிரி ஆயிடுச்சே, அவளால் எல்லாம் நாசமாக போச்சு அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா வந்துடுறாங்க. இந்தாங்க டீ அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனுக்கு குடு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு, ஏம்மா டக்குன்னு வந்துட்டு அந்த டீயை குடுப்பா, எனக்கு தான் தொண்டை வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப வெங்கடேஷ் மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க. டே எங்கடா போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ரத்னா வீட்டுக்கு போகிறேன், அவளோட போய் எங்கள் வாழ போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு என்ன அறிவுன்னு கெட்டு போயிடுச்சாடா, அவளால் நம்ம குடும்பமே வந்துட்டு அசிங்கப்பட்டு போய் நின்றுட்டு இருக்கா, அவ கூட போய் வாழ போகிறேன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், அவள் என்னை நிற்க வச்சு பழி வாங்கினால அதுக்கு பதில் நான் அவ கூடயே இருந்து பழி வாங்க போகிறேன், கடைசியில் அந்த தாலியாக ஸ்கூலாண்ட நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறேன், அந்த ஸ்கூல் அவகிட்ட இருந்து பறிக்க போகிறேன், அதுக்கு நான் அவள் கூடயே இருந்து வாழ்கிற மாதிரி வாழ்ந்து அவளை வந்துட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்படுத்த போகிறேன், அவன் முன்னாடி நல்ல மாதிரி நடிச்சு உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, என் கூட சேர்ந்து வாழுன்னு கெஞ்சி கூத்தாடி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து முதல்ல போடுற ரூலேவும் நீ அந்த ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ அவள் உயிருக்கு மேலே அந்த ஆசிரியர் பணியை நினைக்காளே, அவள் எப்படிடா போகாமல் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, தாலியா இல்லைன்னா ஸ்கூலான்னு கேட்பேன். தாலியை வந்துட்டு அவள் விட்டு கொடுக்குற பொம்பளை கிடையாது, அதனால கண்டிப்பாக நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆவா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாப்பிள்ளை நல்லா புரிஞ்சிருச்சு, டீச்சர் அம்மா கையிலேருந்து பெரம்ப கொடுத்துட்டு தொடப்பத்தையும் குப்பத்தொட்டையும் கொடுக்க போறீங்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியாக சொன்னீங்க மாமா. அதுக்கடுத்து இந்த வீட்டில் எல்லா வேலையும் அவள் தான் செய்யணும், அவளை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்த போகிற பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. டே என்னடா இப்படிலாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நான் அவ வந்துட்டு பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு சண்முகம் உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரத்னாவும் கனி அவங்களும் வெளியில் வந்துட்டு ஏதோ வடகம் காய போட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வெங்கடேஷ் வந்து இறங்குறாங்க. கனி வந்துட்டு குடுகுடுன்னு உள்ளே ஓடி போய் எல்லாரையும் கூப்பிட்டு வராங்க. ரத்னா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சிலிப்பிக்கிட்டே உள்ளே போக வெங்கடேஷ் வந்துட்டு ரத்னா ரத்னான்னு கூப்பிட அவங்க வாட்டு கோவமாக கிளம்பிட அந்த இடத்துக்கு வந்துட்டு பரணி அவங்க மாமனார் எல்லாருமே வர்றாங்க. வாங்க மாப்பிள்ள உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டுங்க நான் வந்துட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னதான் இருந்தாலும் நான் கோவத்தில் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஐயோ மாப்பிள்ளை நீங்கள் எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் எங்கள் பக்கம் தப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பரணி சொல்கிறாங்க, ஆமாம் என்ன ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது ஊருக்கு போகிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஊருக்குலாம் போகல, நான் இங்கே தான் தங்குறதுக்கு வந்துட்டேன், இனி ரத்னா இருக்கிற இடம் தான் நான் அப்படியே கோவத்தில் இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ தான் வாழ்றது, அதனால ரத்னா கூட சேர்ந்து வாழலான்னு வந்துட்டேன், அவளை சமாதானப்படுத்தி நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். என்ன இது சொல்கிறீங்க, சரி உள்ளே வாங்க உள்ளே போய் பேசிக்கலாம் எதனாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பரணி சொல்கிறாங்க. இல்லை நான் எனக்கு எல்லாரையும் விட ரத்னா தான் ரொம்ப முக்கியம், அவள் சொல்லட்டும் அப்போ தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நான் எதுக்கு சொல்லணும், என் அண்ணனை அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்கான், நான் எதுக்கு சொல்லணும், அப்போல்லாம் உள்ளே வாங்கலாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரத்னா இப்பெல்லாம் பண்ணாத, ஒழுங்கா வந்துட்டு உள்ளே கூப்பிடு அப்படின்னு எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இது சரிப்பட்டு வராது, நான் உடனே சண்முகத்துக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகமும் வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏய் என்ன இது மாப்பிள்ளை வெளியில் நிப்பாட்டி பேசுறீங்க, உள்ளே வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை ரத்னா கூப்பிட்டா தான் வருவேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்பெல்லாம் பேச இருக்கக்கூடாது, நான் உங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஐயோ அதெல்லாம் உள்ளே போய் பேசிக்கிறோம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரத்னா நீ என்ன உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல, அன்னைக்கு நீ வந்துட்டு மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு வந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்குமா, நீ என்ன இப்படி கூப்பிடாம அமைதியாகவே நின்றுட்டு இருக்கவா, கூப்பிடு ஒழுங்கா மாப்பிள்ளையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ரத்னா வந்துட்டு அவங்க அண்ணனே பார்க்குறாங்க, கூப்பிடுன்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.